ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, வாழ்க்கையில உங்களுக்கு முன்னேற்றம் வேணுமா, இனிமே இதை நீங்க வீணடிக்காம பயன்படுத்துங்க அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறத எல்லாருமே விரும்புவோம். குழந்தையிலிருந்தே பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் தேவையான ஒண்ணு என்ன அப்படின்னா முன்னேற்றம் தான். ஒரு குழந்தை வாழ்க்கையில என்ன நினைக்கும், நம்ம நல்லா முன்னேறணும், ஒரு பெரிய இடத்துக்கு வரணும். சரி, ஒரு பெரிய இடத்துக்கு வந்த ஒருத்தரை போய் அவர் முன்னேறிட்டாரா, இதுக்கப்புறம் அவருக்கு ஏதாவது தேவை இருக்கான்னு கேட்டு பாருங்க. அவரும் சொல்வார், ஆமா நான் இதிலேயே நிலைத்து நிற்கணும், என்னுடைய முன்னேற்றம் உயரணுமே தவிர இதுக்கு கீழே வரக்கூடாது, அதற்காக நான் உழைத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்வார். அப்ப எல்லாருக்கும் முன்னேற்றம் என்பது அவசியம் தானே. அந்த முன்னேற்றம் நமக்கு கிடைக்கணும், நாமளும் முன்னேறி படிப்படியா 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 மேல போனோம் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த நாம என்ன பண்ணணும், வீணடிக்க கூடாது. அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, போனா திரும்ப வராத ஒன்னே ஒண்ணு நேரம். இந்த நேரத்தை நாம் மிகச் சரியாக பயன்படுத்தி கொள்ளணும். வள்ளுவர் எல்லாத்துக்கும் குறள் எழுதியிருக்கிறார். அவர் காலம் அறிதல் அப்படின்னு ஒரு அதிகாரமே வச்சிருக்கிறார். அதுல ஒரு சாமானியனை பார்த்து கூட இந்த குறள் அவர் சொல்றாரு, ஞாலம் கருதினும் கை கூடும், காலம் கருதி இடத்தார் செய்யின் அப்படின்னு சொல்றார். உலகத்தையே உன்னால கையில கொண்டு வர முடியுமா? கண்டிப்பா கொண்டு வர முடியும். அதற்குன்னு ஒரு காலத்தையும் அதற்குன்னு ஒரு இடத்தையும் தேர்வு செய்து நீ உழைத்தால் ஞாலம் கருதினும் கை கூடும் அப்படின்னு வள்ளுவர் நமக்கு சொல்றாருன்னா யோசிக்காமலா நமக்கு சொல்லி இருப்பாரு. உலகத்தையே கைக்கு கொண்டு வரலாம் அப்படின்னா எவ்வளவு வலிமையானது நேரம் அப்படிங்கிறத நாமளும் தெரிஞ்சுக்கணும்ல. இந்த நேரத்தை நம்மள நிறைய பேரு கண்ணா பின்னான்னு வீணாக்கிட்டு இருக்கிறோம். நேரத்தோட அருமை பலருக்கும் தெரிகிறதே கிடையாது. பல பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க, நேரமே பத்த மாட்டேங்குதுங்க அப்படிங்கிறாங்க. நல்ல வெற்றியை அடைந்தவர்களுக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருந்துச்சு. முயற்சி பண்றேன் முயற்சி பண்றேன்னு சொல்றவங்களுக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்கு. நேரம் பத்தாது அப்படின்னு சொல்றது முதல்ல சரியான விஷயமா அப்படின்னா கிடையாது. நேரத்தை பத்துகிற அளவுக்கு தயார்படுத்திக்கணும். அப்ப என்ன பண்ணணும், திட்டம் இடுதல் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. திட்டமிட்டு மிக சரியாக அந்த நேரத்தை நாம் பயன்படுத்தி கொண்டு அதற்கு ஏற்றாற் போல நாம உழைத்தோம் அப்படின்னா நிச்சயமாக இறைவனுடைய அருள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், சில பேர் வேலை செய்யறேன் வேலை செய்யறேன் வேலை செய்யறேங்கிற பேர் வழியில காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா எந்த வேலையும் முழுசா முடிச்சாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. அன்றாடம் இப்ப பெண்கள் கூட நீங்க நினைக்கலாம், எங்களுக்கு எதுக்குமா நாங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம், ரொம்ப சும்மா வெட்டியா தானே நாங்க இருக்கிறோம், எப்படி வேணா வேலை செய்யலாமே அப்படின்னு நினைக்க கூடாது. இப்ப பாத்தீங்கன்னா வெயில் காலம், இப்பெல்லாம் அடுப்படிக்குள்ள நம்மளால நிக்கிறதுங்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு இல்லையா? இப்ப நம்மள நிறைய பேருக்கு ஒரு பழக்கம் இருக்கு, அடுப்படிக்கு போனா நாலு மணி நேரம் சமைப்பாங்க. ஆனா நாலு பொருள் தான் வெளியவே வரும். ஒரு சாதம், ஒரு சாம்பார், ஒரு காய், இல்லைன்னா இன்னொரு காய். அதிகபட்சமா சமைச்சா இந்த ஒரு நாலு பொருள் சமைக்கிறதுக்கு உள்ள போவாங்க, வெளியே வருவாங்க, அரிசியை போய் எடுப்பாங்க, பருப்பு எடுப்பாங்க, திரும்ப போய் கொஞ்ச நேரம் உட்காருவாங்க, மறுபடி வருவாங்க, அடுப்பு ஒரு தடவை பத்த வைப்பாங்க, திரும்ப ஆஃப் பண்ணுவாங்க. எவ்வளோ நேரம் விரயமா போகுது. ஒரு மணி நேரத்துல ஆக வேண்டிய ஒரு விஷயத்த நாலு மணி நேரம் இழு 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 இழுன்னு இழுத்துக்கிட்டே போனோம்னா நேரம் நமக்கு எப்படி மிச்சமா இருக்கும்? அல்லது மற்ற வேலைகளை எப்படிதான் நம்ம செய்ய முடியும்? அப்ப கேட்டா நேரம் பத்தல, நேரம் பத்தல அப்படின்னு சொல்றோம். நேரத்தை அதிகமாக வீணடிப்பதை நிறுத்தி விடுவதற்கு முதல் வழி என்னன்னா திட்டமிடுதல். இது எவ்வளவு நேரம் ஆகும், என்னெல்லாம் அதை செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படிங்கிற திட்டமிடுதலை எடுத்துக்கொண்டால் வேலைகளை சுலபமாக நம்மால் செய்துவிட முடியும். அடுத்து இன்னொன்னு, தேவையற்ற விஷயங்களுக்கு நாம் செலவு செய்கின்ற நேரத்தை நிறுத்திவிட்டால் தேவையான விஷயங்களுக்கு நேரம் நிறையவே இருக்கும். ஒரு காலத்துல பாருங்களேன், ராமாயணம் படிப்பாங்க, பாரதம் படிப்பாங்க, திருப்புகழ் படிப்பாங்க, தேவாரம் திருவாசகம்லாம் படிப்பாங்க. இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட கேட்டா படிக்கவே நேரம் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. ஆனா மூணு மணி நேரம் ஆட்டின மாவை இன்னைக்கு இருபது நிமிஷத்துல ஆட்டி முடிக்கிறோம். ரெண்டு மணி நேரம் துவைச்ச துணியை இன்னைக்கு இருபது நிமிஷத்துல மிஷின் துவைச்சு கையில கொடுத்துடுது. அப்ப இந்த நேரம் எல்லாம் மிச்சமா தானே இருக்கு. என்ன பண்றோம் அப்படின்னா, நவீன வளர்ச்சிகளால நமக்கு கிடைச்ச கிரைண்டரு, மிக்சி, வாஷிங் மிஷின் எப்படி நம்ம நேரத்தை மிச்சம் பண்ணுச்சோ, அதே நவீன வளர்ச்சியினால நமக்கு கிடைச்ச டிவி, போனு இது எல்லாம் நம்ம நேரத்தை சாப்பிடுது. ஒண்ணுமே இல்லைன்னாலும் சும்மா அதை பார்த்துட்டே பல பேர் சொல்லுவாங்க, ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை தானே, அதை வச்சுட்டு வேற வேலையை பார்க்கலாமே அப்படின்னு நினைக்கிறதே கிடையாது. நம்ம கையை விட்டு இந்த போனை இறக்குற பழக்கமே இல்லை. இப்போ சாலைகள்ல நடந்து போகும்போது கூட பல பேரை நான் பாக்குறது உண்டு, நடக்கும் போதும் போன் பாக்குறாங்க, எதிர்த்தாப்புல வர்ற வண்டியை கவனிக்கிறதே கிடையாது. அதை விட இப்ப இன்னும் ரொம்ப வசதியா என்ன பண்ணிடுறாங்க, டூ வீலர்லையும் கார்லையும் போகும்போது போனுக்குன்னு ஒரு ஸ்டாண்டு வச்சிடுறாங்க. அந்த ஸ்டாண்டு ஏதோ மேப் பார்க்கறதுக்கு பயன்படுத்தினா பரவாயில்ல, கார் ஓட்டும் போது எதையாவது பார்த்துக்கிட்டே ஓட்டுறது, டூ வீலர் ஓட்டும் போது எதையாவது பார்த்துக்கிட்டே ஓட்டுறதுன்னு அந்த நேரத்துல கூட கவனச்சிதறல்கள் ஏற்படுற வகையில தான் இதை எல்லாத்தையுமே நம்ம பயன்படுத்துறோம். எல்லாத்துலயும் நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. நமக்கு என்ன தேவை, எப்ப தேவை, இதை எப்ப பார்க்கணும் அப்படிங்கிறத மட்டும் நாம தீர்மானம் பண்ணிக்கிட்டாதான் நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். நேரம் பத்தல நேரம் பத்தல நேரம் பத்தல அப்படிங்கிறத சொல்லாம இருக்கிற நேரத்தை எப்படி சரியாக நாம் பயன்படுத்தி கொண்டு எப்படி உழைத்து முன்னேறுவது அப்படிங்கிறத நாம யோசிக்கணும். தெய்வத்தின் அருள் என்பது நமக்கு பரிபூரணமாக எப்ப கிடைக்கும் அப்படின்னா, முழுமையாக நாம நேரத்தை பயன்படுத்தி உழைத்து நம்முடைய வேலையை சரியா நாம செய்கிற போது தெய்வத்தின் அருள் என்பது கிடைக்கும். ஞான சம்பந்தரை பத்தியும் நம்ம நிறைய படிச்சிருக்கிறோம், அப்பர் பெருமான பத்தியும் நம்ம நிறைய படிச்சிருக்கிறோம். இந்த ஒரு கதையை பலரும் கேட்டிருப்பீங்க. கேட்கல அப்படின்னா உங்களுக்கு பயன்படுங்கிறதுக்காக இந்த கதையை நான் சொல்றேன், கேளுங்க. ஞான சம்பந்தருக்கும் அப்பர் பெருமானுக்கும் இறைவன் படிக்காசு கொடுக்கிறார். அதாவது அன்றாடம் காசு கொடுப்பார். அந்த காசை வாங்கி இவங்க என்ன செய்வாங்கன்னா அடியார்களுக்கு அன்னதானம் செய்வாங்க. ஞானசம்பந்தர் மடத்திலையும் அன்னதானம் நடக்கும், அப்பருடைய திருமடத்திலையும் அன்னதானம் நடக்கும். ரெண்டு பேருடைய மடத்திலையும் அடியார்கள் பக்தர்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி பல நாள் போகுது. ஒரு நாள் அப்பர் பெருமானுடைய மடத்துல உணவு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஞானசம்பந்த பெருமானுடைய மடத்துல உணவு தயாராகவே தாமதமாகுது. இந்த செய்தி ஞானசம்பந்தருக்கு தெரியுது. அப்ப ஞானசம்பந்தர் அங்க இருக்கிறவங்களை கூப்பிட்டு கேட்கிறாரு, அங்க சாப்பாடு போட ஆரம்பிச்சுட்டாங்களே, ஏன் இன்னும் இங்க நீங்க சாப்பாடு போடல அப்படின்னு கேட்கிறார். உடனே அடியார்கள்லாம் சொல்றாங்க, சுவாமி மன்னிக்கணும், நம்ம காசை கொண்டி சந்தையில கொடுத்தா அதுக்கு மாற்று பார்த்து நமக்கு பொருள் கொடுக்கறதுக்கே ரொம்ப தாமதம் ஆயிடுது. அதனால நாம பொருளே தாமதமா வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் சமைச்சு அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுக்க தாமதமாயிடுது சுவாமி அப்படிங்கிற. இல்லையே, சிவபெருமான் ரெண்டு பேருக்கும் ஒரே வகையான காசு தானே கொடுப்பார், எப்படி நம்முடைய காசுக்கு மாற்று குறைவாக இருக்கும் அப்படின்னு ஞானசம்பந்தர் கேட்கிறார். உண்மைதான் சுவாமி, நாங்க அன்றாடம் இந்த பிரச்சனையை சந்திச்சுட்டு தான் இருக்கிறோம், எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்றார். சரி ஞானசம்பந்தர், நான் இதை சிவபெருமான் கிட்டே கேட்கிறேன் அப்படின்னு, குழந்தை தானே, குழந்தைக்கு ஒண்ணு சரியில்லைன்னா உடனே யார்கிட்ட கேட்கும், அப்பாட்ட தானே கேட்கும். நேரா போய் சிவபெருமான் கிட்ட கேட்கிறார், சுவாமி எனக்கு மட்டும் ஏன் இப்படி மாற்று குறைந்த காசை கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறார். சிவபெருமான் உடனே சொல்றாரு, ரெண்டு பேரும் ஒன்னாத்தான் பாடுறீங்க, ரெண்டு பேரும் ஒன்னாத்தான் இருக்கிறீங்க, ரெண்டு பேரும் ஒன்னா அடியார்களுக்கு எல்லாம் உணவு கொடுக்குறீங்க, எல்லாம் ஒண்ணுதான். ஆனா உன்னை விட அப்பர் இன்னொன்னு சேர்த்து செய்யறார், அது ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்கிறார். என்ன சேர்த்து செய்யறாரு? இந்த தள்ளாத வயதில் கூட அவர் என்ன பண்றாரு, கொஞ்ச நேரம் கூட அவர் சும்மா உட்கார்ந்து இருக்கிறது கிடையாது. போய் கோவில்ல எங்கெல்லாம் குப்பை இருக்குதோ, எங்கெல்லாம் இந்த செடி காஞ்சு போய் கிடக்குதோ, மரம் சரியில்லாம இருக்குதோ, அதை எல்லாத்தையும் தூய்மைப்படுத்துறார். உழவார பணி அப்படிங்கிற ஒரு பணி அவர் செய்கிறார். உடலால் உழைத்து என்னை அவர் வழிபாடு செய்கிறார். என்னை பாடி வழிபாடு செய்வது மட்டும் போதும்னு அவர் நினைக்கல, தன் உடலையும் வருத்தி முழு நேரத்தையும் எனக்கும் என்னுடைய பக்தர்களுக்கும் செலவு செய்கிறார். இந்த பெருமையை நான் உலகத்துக்கு காட்டணும் இல்லையா, அதனாலதான் அவருக்கு ஒரு மாற்று அதிகமான பவுனை நான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னார்.
அது ஞான சம்பந்தருக்காக சொன்னதா அப்படின்னா இல்ல, நமக்காக சொன்னதுதான். இறைவனே நேரில் வந்து அனுகிரகம் தரக்கூடிய ஒரு பெரிய ஆற்றல் பெற்றவராக இருந்தாலும் அவர் கூட என்ன பண்றாரு, நேரத்தை வீணாக்காமல் இறைவனுக்கு தொண்டு செய்து, அடியார்களுக்கு தொண்டு செய்து, ஆலயப்பணிகளை செய்து தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார். நம்ம என்ன பண்றோம், எனக்கு நேரம் பத்தல, கோயிலுக்கு போக நேரம் பத்தல, இந்த திருப்புகழ் படிங்கன்னா நேரம் இல்லைங்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நாங்க அலுவலகத்துக்கு போறவங்க எங்களுக்கு நேரம் இல்லைங்கிறாங்க. மிஞ்சி மிஞ்சி போனா எவ்வளவு நேரம் ஆயிடும்? ஒரு ரெண்டு திருப்புகழ், ஒரு ரெண்டு பதிகம், ஒரு பத்து நிமிஷம் படிப்போமா, பதினஞ்சு நிமிஷம் படிப்போமா? ஒரு பதினைந்து நிமிடம் ஒரு தெய்வ வழிபாட்டுக்கு நேரம் இல்லை அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நம்ம நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு தானே அர்த்தம். அதனால வாழ்க்கையில் முன்னேற்றம் வேண்டுமா, எந்த ஒரு சின்ன நிமிஷத்தையும் வீணாக்காம அன்றாடம் அதை சரியாக பயன்படுத்தி திட்டமிட்டு வேலை செய்தால் நிச்சயமாக நமக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். நாம இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி நம்முடைய குழந்தைங்களுக்கும் நேரத்தை எப்படி மிச்சம் பண்ணணும், எப்படி நாம நம்முடைய வேலைகளை உரிய நேரத்துல சரியா திட்டமிட்டு செய்யணும் அப்படிங்கிறதை இளமையிலே கத்துக் கொடுங்க. அவங்க வாழ்க்கையில முன்னேறிக்கிட்டே இருப்பாங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.